It's about சினிமாவில் இந்த இப்படி வச்சு பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss Season 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அமித் கிட்ட வந்து நம்ம ஆள் Diwagar வந்து பார்வதி கிட்ட பேசுகிற மாதிரி போய் பேசினார். அமித் வந்து நோஸ்கட் பண்ணி இப்போ அமுச்சு விட்டது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து ரீல்ஸ் எல்லாம் வந்து பண்ணும்போது அமித் வந்து பாட்டு பாடி சப்போர்ட் பண்ணனால சரி இவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லலாம் மற்றவங்ககிட்ட சொல்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் நாமினேஷன்லேருந்தே புலம்பிகிட்டு இருக்காரு. ஏன்னா நாமினேஷன் நிறைய பேர் இவர் குத்துனதுனால இவர் வந்து தப்பு தப்பாக பேசுகிறாரு, தகுதி தராதரம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நாமினேட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து வச்சுட்டு இப்போ வந்து சம்மந்தமே இல்லாமல் அவர் குக் பண்ணிட்டு இருந்தார். இவர் வந்து கிச்சனில் வந்து சொல்கிறாரு, சார் இந்த மாதிரி தகுதியே தரா இதெல்லாம் வச்சு வந்து நாமினேட் பண்ணுறாங்க. ஸோ சார் இந்த மாதிரி வெட்டிடுவேன் குத்திடுவேன் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் வந்து விட்டுட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி இவர் பாட்டுக்கு எப்பயும் பார்வதி கிட்டே வந்து புலம்புற மாதிரி இப்போ அமித்கிட்ட வந்து புலம்பிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து அவர் ஒரு மாதிரி முகத்தில் அடிக்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு, இங்கே பாருங்கள் நீங்கள் வந்து என்கிட்ட பேசுங்க, நான் பேசுவேன் ஜாலியாக, ரீல்ஸ் பண்ணிங்களா வருவேன், பாட்டு பாட சொல்லிங்க பாடுவேன். பட் ஆனால் இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ட்ரை பண்ணிங்க அப்படின்னா அதெல்லாம் என்கிட்ட வேலை நடக்காது. நீங்கள் வந்து என்கிட்ட சொல்ல இதெல்லாம் எதுக்கு சொல்கிறீங்க என்கிட்ட, நான் வந்து எனக்கு தோன்றது தான் பண்ணுவேன். நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லி நான் வந்து அதுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி முகத்தில் அடிக்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன பேசுறதுனே தெரியாமல் அப்படியே சைலண்ட்டாக வந்து நின்றுட்டதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அமித் ஒரு சில இடங்களில் வந்து கரெக்டாக பாயிண்ட்டாக வந்து பேசுகிறாரு. பட் இப்போ வரையும் வந்து பார்வதிக்கிட்டேயும் வந்து ஒரு நல்ல ஒரு பாண்ட் க்ரியேட் பண்ணிக்கிறதும் பார்க்க முடியுது. வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் மற்ற 3 பேருக்கும் ஆப்போசிட்டாக அவர் ஒரு கேம் ப்ளே பண்ணுறதையும் வந்து பார்க்க முடியுது. போக போக தான் தெரியும் எப்படி ஆட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.